நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம 1/4 கிலோ mutton biryani எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் போல் வந்துட்டு 3 ஸ்பூனுக்கிட்ட எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் டால்ட்டா, கொஞ்சம் போல் பட்டை, 2 பட்டை, ஒரு 3 பிரியாணி இலை வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து டால்ட்டா எல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் இது வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு வெங்காயம் வந்து கொஞ்சம் போல் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஒரு 4 ஒரு 5 வெங்காயத்துக்கிட்ட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் வந்து பிரியாணிக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். தக்காளி வந்து குறைவாக சேர்க்கணும், வெங்காயம் வந்து அதிகமாக சேர்க்கணும். ஒரு 2 பச்சை மிளகா வந்து கீறி சேர்த்துக்கிறேன். ஸ்டார்டிங்லேயே பச்சை மிளகா சேர்த்திங்கன்னா வெடிக்க ஆரம்பிக்கும், அதனோட விதையெல்லாம் டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்துட்டு வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்துட்டு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துக்கிட்ட இல்லை ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட வதக்கிக்கோங்க மீடியமாக. வதக்குனதுக்கப்புறம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம தயிரும் சேர்க்குறனால வந்து புளிப்பு சுவை வந்துட்டு அதிகமாகிடும். அதனால் ஒரே ஒரு தக்காளி மட்டும்தான் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் தயிர் அப்படி இல்லைன்னா கூட ஒரு தக்காளி சேர்த்து கூட நம்ம இது வந்து செய்யலாம். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன், ஒரு சின்ன ஸ்பூனுக்கிட்ட 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டும் சரிக்கு சரியாக எடுத்து அரைச்சி இல்லைன்னா நச்சு கூட வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு, கொஞ்சம் போல் இஞ்சி நச்சு கூட அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் புதினா இலை, மல்லி இலை. இந்த புதினா கீரை பார்த்திங்கன்னா நம்மளோட குட்டி மாடி தோட்டத்தில் பறிச்சது தான். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வந்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நம்ம வதக்கும் போதே நல்லா வந்து மசிஞ்சு வதங்கிடும். பாருங்கள், இப்போ வந்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து ஒரு 50 தயிர்கிட்ட வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு பிரியாணி மசாலா கொஞ்சம் போல் வந்துட்டு பிரியாணி மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. கூடயே கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம சாதத்துக்கு சேர்க்குற மாதிரியே உப்பு அளவுக்கு கரெக்டாக சேர்க்கக்கூடாது, அதை விட கம்மியாக தான் சேர்க்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடணும். இந்த அளவுக்கு நல்லா கசிவாக வந்து வதக்கிக்கோங்க. வந்து வதக்கியாச்சு.
இப்போ வந்துட்டு தண்ணி அளவு பார்த்துடலாம். தண்ணி சேர்த்துடலாம். நம்ம வந்து எந்த டம்ளரோ இல்லை கப்போ அரிசி எடுக்கிறோமோ அதே கப்பு வச்சு தான் நம்ம வந்துட்டு தண்ணியும் அளவு எடுக்கணும். ஒரு டம்ளர் அரிசி எடுத்திங்கன்னா 1.75 டம்ளர் வந்து தண்ணி வந்து கரெக்டாக வைங்க. நான் மூடி அதாவது குக்கரில் சும்மா நார்மலாக மூடி வச்சு தான் செய்கிறேன். அதனால் நான் வந்து அந்த அளவு வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் குக்கரில் அப்படியே வைக்க போகிறேன் அப்படின்னா 1.5 டம்ளர் தண்ணி வந்து வைங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ வந்து மட்டன் வந்து சேர்த்துக்கிறேன். மட்டன் வந்து ஒரு 5 விசில்கிட்ட குக்கரில் விசில் வச்சு எடுத்து தண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து வெந்து வரும். நீங்கள் அப்படியே சேர்த்திங்கன்னா கறி வந்து அவ்வளோ வெந்திருக்காது. பாருங்கள், இந்த மூடி வச்சுட்டேன். மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா கொதி வந்துடுச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். பாருங்கள், எவ்வளோ நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு அரிசி வந்து போடணும். அரிசி வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அரிசி பார்த்திங்கன்னா நான் வந்து 2 டம்ளர் அரிசி வந்து சேர்த்துக்கிறேன். 1/4 கிலோ மட்டன், அவ்வளோதான். நம்ம இது பார்த்திங்கன்னா 3 பேர் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். 3-4 பேர் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ வந்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி எடுக்கிற மாதிரி வந்து மூடி வைக்கிறேன். விசில் எதுவுமே போடலை, யதார்த்தமாக எடுக்கிற மாதிரி தான் மூடி வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து ஒரு 3/4 மணி நேரம் அப்படியே சிம்மில் வந்து விட்டுருவேன் நான், இல்லை அரை மணி நேரம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துச்சுன்னு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தம் இப்படியே விட்டிங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். தம் போடணும்னு நினச்சிங்கன்னா நல்லா தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அதில் தூக்கி வச்சிங்கன்னா நல்லா வந்துட்டு அதில் உள்ள தண்ணியெல்லாம் இஞ்சிடும். இந்த பதிவு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.